பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன பட்டக்கா, மீன் வியாபாரத்துக்கு போயிட்டு வரீங்க போல, எல்லா மீனும் வித்துடுச்சா?
ஆமா பானு, மீன் தான் வித்துட்டு வரேன். இன்னைக்கு வியாபாரம் நல்லாவே போச்சு, எல்லா மீனும் வித்து போச்சு புள்ள.
அப்புறம் உங்க பையன் +2 பரீட்சை எழுதியிருந்தானே, என்ன ஆச்சு? பாஸ் ஆயிட்டானா?
அவன் பாஸ் பண்ணது மட்டும் இல்ல, நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கான்னா பாத்துக்க. ஏன்?
அப்புறம் என்ன பட்டக்கா, காலேஜ் சேர்க்கிற வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியது தானே?
அதுல தான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு பானு. என்ன படிப்புல சேர்க்கறதுன்னு ஒன்னும் புரியல, எதுவும் சரியாவும் முடிவு பண்ண முடியல. என் பையனும் எல்லா விஷயத்தையும் யோசிச்சு குழம்பிக்கிட்டுல இருக்கான்.
அப்படியா விஷயம்? நான் வேணா ஒரு யோசனை சொல்லட்டுமா?
ஆத்தி, அதை எதுக்கு இம்புட்டு யோசனையா கேக்குற? சொல்லு சொல்லு, என்ன யோசனைன்னு சொல்லு.
அக்கா, நம்ம பொன்னேரி DR.M.G.R.மீன்வளக் கல்லூரியில என்னோட சொந்தக்கார பையன் ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான். அங்க நிறைய சலுகைகளோட நல்ல படிப்பும் ஆராய்ச்சி வாய்ப்பும் இருக்காமே.
மீன்வள கல்லூரியா? ஆமா, நம்ம பொருளாதாரத்துக்கு ஏத்த மாதிரி இருக்குமா?
அக்கா, அதெல்லாம் நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். அங்க கல்வி உதவி தொகையெல்லாம் கொடுத்து பசங்களை நல்லா ஊக்குவிக்கிறாங்க. அதுல உங்க பையனை சேர்த்தா நல்ல சலுகைகளும் கிடைக்கும்.
அது சரி பானு, இந்த படிப்புக்கு எதிர்காலம்லாம் இருக்குமா?
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? இப்போ நீங்க மீனை வச்சு தானே உங்க வாழ்வாதாரத்தையே நடத்துறீங்க. அப்படி இருக்கும்போது அதுல இருக்கிற படிப்புக்கு எப்படி எதிர்காலம் இல்லாம போகும்? அதெல்லாம் ஆராய்ச்சி, தொழில் முனைவுன்னு நல்ல எதிர்காலம் இருக்குக்கா.
பானு, நீ சொல்றது சரிதான், ஆனாலும் எனக்கு கொஞ்சம் தயக்கமாவே இருக்கு. அந்த கல்லூரி பத்தி மத்த விவரங்கள்லாம் தெரிஞ்சா நல்லா இருக்கும் போல இருக்கே.
அக்கா, உங்க தயக்கம் போகணும்னா பொன்னேரி DR.M.G.R.மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பணிகள் குறித்து கல்லூரியின் முதல்வர் முனைவர் R.ஜெயஷகிலா அவங்க சொல்றதை இப்ப கேளுங்க.
பொன்னேரி DR.M.G.R.மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் மூலமாக என்னென்ன பணிகள்லாம் செய்துட்ருக்கீங்க?
சார், எங்கள் கல்லூரியில் மெயினாக கல்வி கற்பித்தல், ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளுதல் மற்றும் மீனவ சமுதாய மக்களுக்கான விரிவாக்க பணிகள், இந்த மூணும் தான் மெயினாக நாங்கள் செஞ்சுட்டு வரோம் சார்.
கல்வியை பற்றி சொல்லுங்களேன். கல்வி என்னென்ன படிப்புகள்லாம் இருக்குது?
எங்கள் கல்லூரியில் இளநிலை பட்டப்படிப்பும் முதுநிலை பட்டப்படிப்புகளும் இருக்கிற சார். அதில் இளநிலை பட்டப்படிப்புனா 4 வருட BFSc course, bachelor of fishery science அப்படிங்கிற ஒரு படிப்பு. முதுநிலை பட்டப்படிப்புகள் 2 இருக்குது. ஒன்று 2 வருட மாஸ்டர் டிகிரி ஃபிஷரிஸ் சயின்ஸ் கோர்ஸும், 3 வருட முனைவர் பட்டப்படிப்பு PhD கோர்ஸும் இருக்குது சார்.
இதற்கு இந்த தகுதியெல்லாம் மாணவர்களுக்கான தகுதி இதில் சேரணும் அப்படின்னா அவர்களுக்கான தகுதிகள்லாம் என்ன இருக்குங்க?
சார், இது இப்போ வந்து 4 வருட இளநிலை பட்டப்படிப்பு, அதாவது BFSc அப்படிங்கிறது 12th class முடித்த பிறகு அதில் யூனிவர்சிட்டி மூலமாக அது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் கொடுக்கணும். அப்ளிகேஷன் கொடுத்து தான் அவங்க எங்கள் படிப்புக்கு சேரணும். இதில் மெயினாக எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாங்க. அதில் கட்டாயமாக பயாலஜி மட்டும் இருக்கணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி அப்படிங்கிறதும், அல்லது இப்போ இதுக்கு பதில் வந்து மேக்ஸ் இல்லைன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்தாலும் ஒத்துக்குவாங்க. 4 சப்ஜெக்டில் உள்ள மார்க் உங்களுக்கு 400னா அதை வந்து 200க்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து மெரிட் பிரகாரம் ஒரு மெரிட் லிஸ்ட் தயார் பண்ணி அதில் கம்யூனல் ரொட்டேஷன், நம்ம மாநில அரசுடைய அந்தந்த நேரங்களில் இருக்கக்கூடிய கம்யூனல் ரொட்டேஷன் பிரகாரம் தான் இதோடைய அட்மிஷனை மேற்கொள்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவில் மினிமம் மார்க் ஒரு ஒரு சப்ஜெக்டில் அதையும் வந்து ஒரு ஒரு கேட்டகரி வைஸ் அதை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இப்போ ஓசி கேட்டகரினா எல்லா சப்ஜெக்ட்லேயும் 55% இருக்கணும், பிசி கேட்டகரியில் 50% இருக்கணும், எம்பிசியில் 45% இருக்கணும், எஸ்சி எஸ்டினா ஜஸ்ட் பாஸ் இருந்தால் கூட போதும். இந்த மார்க் இருந்தால் மட்டும்தான் அந்த மெரிட் லிஸ்ட்டில் வருவான், இல்லை அப்படின்னா அது இன்எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி போயிடும். எங்கள் கல்லூரியில் மொத்தம் 56 சீட் இருக்குது சார். எங்கள் பல்கலைக்கழகத்தில் BFSc கோர்ஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150க்கு மேற்பட்ட இடங்கள் இருந்தாலும் எங்கள் கல்லூரிக்குன்னு 56 சீட் ஒதுக்கி இருக்கிறாங்க. இதில் ஸ்பெஷல் ஒதுக்கீடு 7.5% கவர்மெண்ட் காலேஜில் படித்த பிள்ளைங்களுக்கு உள்ளதும் உண்டு. இது தவிர குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து மீனவ சமுதாயத்தை சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக 20% ஒதுக்கீடு நாங்கள் இதில் கொடுக்குறோம். அதில் 5% பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 2 பேரண்ட்ஸும் இல்லாட்டாலோ அல்லது ஒரு பேரண்ட் அப்பா மட்டும் இல்லாமலோ அம்மா மட்டும் இல்லாமலோ கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த 20ல் 5% உள்ஒதுக்கீடும், மீதி 15% ஒதுக்கீடு வந்து மீனவ சமுதாயத்தில் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும், அவங்களுக்கு அதை ஒதுக்கீடு செய்கிறோம் சார். இது மூலமாக ஒரு மீன்வள பட்டப்படிப்புக்கு மீனவ சமுதாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
மாணவர்களுக்கு இந்த கல்வி உதவித்தொகை அதெல்லாம் எப்படி, எந்தெந்த மாணவர்களுக்கு எப்படி வழங்கப்படுதுங்க?
எங்கள் கல்லூரியிலையும் இந்த கல்வி உதவித்தொகை, அரசாங்கம் வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகை இருக்குது. குறிப்பாக இந்த புதுமை பெண் திட்டம் வந்து பெண் பிள்ளைங்களுக்கும், அதாவது 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரை தமிழ் மீடியம் படித்த பிள்ளைங்களுக்கும், தமிழ் புதல்வன் என்ற ஸ்கீமில் 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் படித்த மாணவர்களுக்கும் நாங்கள் வழங்குகிறோம். இது தவிர NTS national talent scholarship அப்படிங்கிற இதுபடி இந்த 56 சீட்டில் 6 சீட்டு மத்திய அரசு ஒதுக்கீடு. அதில் அந்த குறிப்பாக அங்கேருந்து வரக்கூடிய மாணவர்கள் என்டிஎஸ் ஸ்காலர்ஷிப்போடு வந்தாங்கன்னா அவங்களுக்கு 3000 ரூபா பெர் மந்த் வந்து மத்திய அரசு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது தவிர ஒரு மெரிட் ஸ்காலர்ஷிப் பட்டுக்கோட்டை அழகிரி அப்படிங்கிறது எந்த ஸ்டூடெண்ட் பல்கலைக்கழக அளவில் 12th highest mark எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு 4000 ஒரு உதவித்தொகை வந்து பெர் இயர் கொடுக்குறாங்க. இதே இது வந்து முதுநிலை பட்ட படிப்பு எம்எஃப்எஸ்சி மற்றும் பிஹெச்டிக்கும் உண்டு. அந்தந்த இப்போ எம்எஃப்எஸ்சினா பிஎஃப்எஸ்சியில் முதல் மதிப்பெண்ணும், பிஹெச்டி அப்படின்னா எம்எஃப்எஸ்சியில் முதல் மதிப்பெண்ணும் பெற்றா இந்த 4000 ரூபாய் பெர் இயருக்குள்ள அந்த ஊக்கத்தொகை கிடைக்கும். இது தவிர நம்ம அரசாங்கத்தால் கொடுக்கக்கூடிய SC ST post merit scholarship, BC MBC post merit scholarship, இது எல்லாமே அந்தந்த மாவட்ட கலெக்டரேட் மூலமா எவ்ரி இயர் அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. இதுல எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு சுமார் 24,000மும், பிசி எம்பிசி ஸ்டூடெண்ட்டுக்கு 10,000, அடிஷனலா ஒரு 4,000 ஹாஸ்டலராக இருந்தா ஒரு வருடத்துக்கு வழங்குறோம் சார். இதுல 7.5% ரிசர்வேஷன் உள்ள பிள்ளைங்களுக்கும் இந்த ஃபிஷர்மேன் வார்டு 5%, அதாவது அந்த ஸ்பெஷல் உள் ஒதுக்கீடு உள்ள அந்த 5% ஃபிஷர்மேன் கோட்டா பிள்ளைங்களுக்கும் டோட்டல் ஃபீஸ் ஸ்ட்ரக்சருமே கவர்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. இது அவங்களுக்கு ஒரு பெரிய இது சார். இந்த எம்எஃப்எஸ்சி பிஹெச்டி பிள்ளைங்களுக்கும் ஸ்காலர்ஷிப் இருக்குது. பொதுவாக அது வந்து நம்ம தமிழ்நாடு அரசோட ஸ்காலர்ஷிப் வந்து எந்த எம்எஃப்எஸ்சி படிக்கிற பிள்ளைக்கும் மாதம் வந்து 4000 ரூபாய் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது போக பிஹெச்டி படிக்கிற பிள்ளைங்களுக்கு அதுவும் தமிழ்நாடு கவர்மெண்டோட ஃபெலோஷிப் வந்து 5000 பெர் மந்த் வந்து படிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுக்குறோம். இதை தவிர இந்த பிஹெச்டி பிள்ளைங்க வந்து 2 மத்திய அரசு ஸ்காலர்ஷிப்பும் அவங்க எழுதி பெற்றுக்கலாம். ஒன்று வந்து ராஜீவ் காந்தி நேஷனல் ஃபெலோஷிப், இது வந்து எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறாங்க. இதை அவங்க அப்ரோச் பண்ணாங்கன்னா அது மூலமாக அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும். இது போக பிரைம் மினிஸ்டர் மெரிட் ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரி சப்போர்ட்டட் ஊக்கத்தொகை. அதில் வந்து என்னன்னா 50% இண்டஸ்ட்ரி கொடுக்கணும், 50% கவர்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு 50,000 ரூபாய் பிஹெச்டி ஸ்டூடெண்ட் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து எல்லா விதமான மத்திய மாநில அரசு கல்வி உதவித்தொகைகளும் இங்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவியா இருக்கும் சார்.
இது தவிர இப்போது வகுப்பறை வசதிகள், ஆய்வக வசதிகள், அதே போல் இங்கு மீன்வளக் கல்லூரி அப்படிங்கிறதுனால அந்த மீன் பண்ணைகள் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கு படிக்கிறதுக்கு அந்த அந்த வசதிகள்லாம் என்ன இருக்குது?
எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா நல்ல வெல் எஸ்டாப்ளிஷ்டு கிளாஸ் ரூம்ஸ் வந்து இருக்குது சார். அது யூஜி கிளாஸ் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு 60 பேர் அப்படிங்கிறது தாராளமாக உட்கார்ற மாதிரிக்கு with audio visual aids and the latest smart board அப்படிங்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸோட வந்து கேலரிடு கிளாஸ் ரூம் வந்து available for all the ஸ்டூடெண்ட்ஸ். இதே மாதிரி பிஜி பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் செப்பரேட்டாக கேலரிடு கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது. இது தவிர யூஜிக்குன்னு 2 ப்ராக்டிக்கல் லேபரட்டரிஸ் தனியாக சுமார் 100 பிள்ளைங்க பிடிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டியில் 2 ப்ராக்டிக்கல் கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது. இது தவிர பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்காக தனித்தனியாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்டோடையும் தொடர்புடைய பிஜி லெபார்டரிஸ் அவங்களுக்கு ஆய்வகத்துக்கு இருக்கு. இது தவிர வெளி தொழிற்கூடங்கள், அதாவது மீன் உணவு தயாரிப்பதற்காக இன்குபேஷன் சென்டர் அப்படின்னுட்டு ஒன்று இருக்கு. அதுல எல்லா மீன் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய எல்லா மெஷினரிஸ் எல்லாமே அங்கே இருக்கு. மீன் வளர்ப்பில் ஈடுபடுறவங்களுக்கு மீன் வளர்ப்புக்காக மீன் பண்ணைகள், அது போக நவீன தொழில்நுட்ப வசதிகள் கூடிய பல பல சிஸ்டங்கள், அதாவது ராஸ்ன்னு சொல்லுவாங்க, recirculatory aquaculture system, biofloc system, raceway system, இப்படிங்கிற எல்லா வசதிகளும் அங்கே பிள்ளைங்களுக்கு இருக்கு. இது தவிர மீன் உணவு தயாரிக்கிறதுக்கான இடம் இருக்கு. ஃபிஷ் மியூசியம் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கோம். அதுல வந்து எல்லா ஃபிஷ் ஸ்பெசிமென்ஸ் அது இதெல்லாம் வச்சிருக்கிறோம். இது போக என்விரான்மெண்ட் சம்பந்தப்பட்ட வாட்டர் குவாலிட்டி அதை டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு ஆய்வகம் தனியா இருக்கு. மீன் உணவுல உள்ள தரத்தை அறியறதுக்காக ஃபிஷ் குவாலிட்டி அஷூரன்ஸ் அதுக்காக ஒரு பயோகெமிக்கல் லெபார்டரியும் ஒரு மைக்ரோபயாலஜி லெபார்டரியும் தனித்தனியாக இருக்கு. இதை தவிர எங்களோட மாதவரம் கேம்பஸ்ல பெரிய அளவில் 20 மீன் பண்ணைகள் இருக்கு. பல அக்வாகல்ச்சர் நவீன சிஸ்டம்ஸ் எல்லாம் அங்க இருக்கு. அதுக்கு பிறகு மீனுடைய நோய் குறித்தான ஆராய்ச்சிக்காக ஒரு ஸ்டேட் லெவல் ரெஃபரல் லெபார்டரி அங்க ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. அதுல எல்லா விதமான high end instrument like PCR, real time PCR, documentation எல்லாமே அங்க இருக்கு. அதுல வந்து மீன்ல வரக்கூடிய bacterial disease, viral disease, parasite ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு உள்ள ஒரு ஹை எண்ட் ரிசர்ச் லெபார்டரி வந்து மாதவரம் கேம்பஸ்ல இருக்கு சார்.
வானொலி கேட்கும் உழவர்களே, வளமாய் வாழுவோம் வாருங்கள். வானொலி கேட்கும் உழவர்களே, வளமாய் வாழுவோம் வாருங்கள்.
வணிக முறையில் வேளாண்மை வழிமுறை என்ன கேளுங்கள். வணிக முறையில் வேளாண்மை வழிமுறை என்ன கேளுங்கள்.
வானொலி கேட்கும் உழவர்களே, வளமாய் வாழுவோம் வாருங்கள்.
காய்கறியோடு கனி வகைகள் காசுகள் சேர்க்கும் புது மலர்கள். காய்கறியோடு கனி வகைகள் காசுகள் சேர்க்கும் புது மலர்கள்.
இன்னல் போக்கும் மூலிகைகள் இவையே நமக்கு புது பயிர்கள். இன்னல் போக்கும் மூலிகைகள் இவையே நமக்கு புது பயிர்கள். வானொலி கேட்கும் உழவர்களே, வளமாய் வாழுவோம் வாருங்கள்.
அறுவடை என்பது ஆனந்தம், அதற்கு இதுவே ஆரம்பம்.
அறிவால் எதையும் வென்றிடுவோம், அற்புதம் உழவில் செய்திடுவோம். அறிவால் எதையும் வென்றிடுவோம், அற்புதம் உழவில் செய்திடுவோம். வானொலி கேட்கும் உழவர்களே, வளமாய் வாழுவோம் வாருங்கள். வானொலி கேட்கும் உழவர்களே, வளமாய் வாழுவோம் வாருங்கள்.
வணிக முறையில் வேளாண்மை வழிமுறை என்ன கேளுங்கள். வணிக முறையில் வேளாண்மை வழிமுறை என்ன கேளுங்கள்.
வானொலி கேட்கும் உழவர்களே, வளமாய் வாழுவோம் வாருங்கள்.
தந்தன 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 தந்தன.
கல்லூரியின் மூலமாக நடைபெறக்கூடிய முக்கியமான அந்த ஆராய்ச்சிகள்லாம் என்ன இருக்குங்க?
இது சார், இதில் வந்து முதுநிலை பட்டப்படிப்புக்காக பொதுவாக MFSC மாணவர்களும் PhD மாணவர்களும் 6 துறைகளில் சேர்றாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா department of aquaculture, department of aquatic animal health, department of aquatic environment management, department of fisheries resource management, department of fish processing technology and department of fisheries extension. So இந்த 6 துறைகள்லேயும் அவங்களுக்கு தனித்தனியாக MFSC பட்டமோ அல்லது முனைவர் PhD பட்டமோ வழங்குறாங்க. இந்த முதுநிலை மாணவர்கள் அவங்களுடைய MFSC பட்டப்படிப்பின் காலத்துல 1 இயர் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதே இது முதுநிலை மாணவர்கள், அதாவது PhD முனைவர் பட்ட படிப்புக்குள்ள மாணவர்கள் 2.5 வருஷம் ஆராய்ச்சியில ஈடுபடுவாங்க. ஸோ இதுதான் ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம கல்லூரியில ஆராய்ச்சி செய்யறதுக்கு ஒரு உந்துகோலா இருக்கு சார். இது தவிர பேராசிரியர்கள் சில மத்திய மற்றும் மாநில அரசுகளின் ஆராய்ச்சி திட்டங்களை எழுதி அதை வாங்கி அந்த ஆராய்ச்சி திட்டங்களுக்காக 6 மாதங்கள் முதல் 3 வருடம் வரை ஒரு தொடர் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க சார்.
ஆராய்ச்சிகளில் முக்கியமான ஆராய்ச்சிகள் அப்படின்ட்டு ஏதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியுங்களா?
தற்போது இப்போ நடைபெற்றுட்டு இருக்கிறத நான் ஒரு 4-5 ஆராய்ச்சிகளை என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும் சார். அதில் முக்கியமான ஒன்று கடற்பாசி திசு வளர்ப்பு. அது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உள்நாட்டு வகை கடற்பாசி திசு வளர்ப்பு. இதில் 2 பாசிகளை நாங்கள் எடுத்து உல்வா லட்டிகா, அதாவது பச்சை கடற்பாசி, உல்வா பாசின்னு சொல்லி மீனவர்கள் சொல்லுவாங்க. இது தவிர கிரசிலேரியா சிவப்பு பாசி, இந்த ரெண்டுலேயும் தான் இந்த திசு வளர்ப்பு நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். இதில் வந்து கடல் நீரை வந்து எடுத்துட்டு வந்து எங்களுடைய ஆய்வகத்தில் அது கூட ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் சேர்த்து இந்த உல்வா மற்றும் இந்த கிராசிலேரியா பாசி வளர்க்குறோம். இந்த வளர்க்கறதுல இப்போ வந்து எங்களோட ஆய்வகத்தின் ஆய்வு முடிவுகளின்படி ஒரு மாதத்துல இந்த உல்வா 4 மடங்கு அதோடைய உற்பத்தி அதிகரிச்சதும் சிவப்பு பாசி 3 மடங்கு அதிகரிச்சதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த கடற்பாசி திசு வளர்ப்பு நம்மளுடைய உள்நாட்டு வகை ஏற்கனவே நம்ம பாசி வளர்ப்பு கடற்கரையில ஊக்குவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல குறிப்பா வெளிநாட்டு வகை கப்பா ஃபைகஸ் அப்படிங்கிற ஸ்பீஷிஸ் போடுறாங்க. அதற்கு மாற்றாக இங்க நடைபெறக்கூடிய ஆராய்ச்சி மூலமா இந்த உல்வா பாசியோ அல்லது சிவப்பு பாசியோ இந்த பாசிகளையும் நம்ம வந்து விதையாக இந்த கடற்கரை பகுதியில பாசி வளர்ப்புக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து சார். இது ஒரு முக்கியமான ஒரு ஆராய்ச்சி ஆகும். இது இன்னும் போய்கொண்டிருக்கு. ஏன்னா இப்போ ஆய்வகத்திலிருந்து இனி அடுத்தது கடற்கரை பகுதிக்கு அதை எடுத்துட்டு போய் அதோட ரெக்கார்டிங் ஸ்டேஜ் மட்டும் இன்னும் பாக்கி இருக்குது. இது தவிர இரண்டாவது முக்கியமான ஆராய்ச்சி அப்படின்னா ஸ்டேட் பிளானிங் கமிஷன் டானி ஸ்கீம் மூலமா செயற்கை பவளப்பாறைகள் அமைக்கிற திட்டம் ஒன்று எங்களோட கல்லூரியில இருந்துட்டு இருக்கு. அது சுமார் 3 கோடி மதிப்பீட்டில் உள்ளது. இது மூலமா நாங்க செயற்கை பவளப்பாறைகளை பழவேற்காடு ஏரியால உள்ள 4 வில்லேஜ்ல போட்டிருக்கோம். ஒரு ஒரு வில்லேஜ்லயும் 150 பீஸ் வரைக்கும் அமைச்சிருக்கிறோம். இது அமைச்சு ஒரு வருட காலம் கழிந்த பின்ன அதோடைய ஸ்கியூபா டைவிங் மூலமா அதோடைய கடல் வளங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ மிகப்பெரிய ஒரு மீன் வளம் அங்க உற்பத்தி ஆயிருக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்ல, அந்த இடத்துல மீன் பிடிப்பு அதிகப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மீனவர்களுடைய கருத்து. இந்த ஆராய்ச்சி இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாவது வருடம் எப்படி எந்த அளவுக்கு அந்த வளங்கள் பெருகி மீன்பிடிப்பு பாடு ஒரு பகுதியாக அது மாறுகிறது என்பதை தொடர் ஆராய்ச்சிக்காக இன்னும் ஒரு வருடம் அது கண்டினியூ செய்யப்பட்டு அது ஸ்கியூபா டைவிங் மூலம் அதை ஃபுல்லாவே ரெக்கார்ட் பண்ணிட்டு வரோம் சார். இது ஒரு முக்கியமான ஆராய்ச்சி. புலிக்கட்ல கல்லூரி வளாகம் அமைந்திருந்தாலும் 2 அவுட் ஸ்டேஷன் ஃபெசிலிட்டி இருக்கு. ஒன்று வந்து பழவேற்காடு பகுதியில் ஒரு ஆராய்ச்சி மையமும், இன்னொன்று மாதவரம் பகுதியில் ஒரு ஆராய்ச்சி மையமும் இருக்கு.
மாதவரம் பகுதியில் இருக்கிறது ஒரு 30 ஏக்கர் நிலப்பரப்பில் பெரிதாக அமைஞ்சிருக்கு. அதே இது பழவேற்காடு இதில் உள்ளது ஒரு 40 சென்ட் ஒரு சின்ன இடத்துல தான் இருக்குது. பட் அதுவும் வந்து ஒரு குத்தகை அடிப்படையில் உள்ள ஒரு பில்டிங்கில் இருக்குது. அங்கே வந்து சில உவர் நீர் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு சார். அதில் முக்கியமாக 2 ஆராய்ச்சிகளை என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஒன்று பார்த்தீங்கன்னா களி நண்டு கொழுப்பேற்றுதல், அதாவது மட் கிராப் ஃபேட்டனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நாங்கள் வந்து இந்த மட் கிராப் ஃபேட்டனிங்கை அந்த ஆராய்ச்சி கூடத்தில் செஞ்சுட்டு இருக்கோம். மெயினாக வந்து அதில் மெது நண்டு, மார்க்கெட்டில் மெது நண்டுக்கு எந்த ஒரு விலையும் கிடையாது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1 கிலோ அல்லது அரை கிலோ சைஸ் இருந்தால் கூட 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படி தான் அதோடைய ரேட் இருக்கும் மெது நண்டாக இருந்தால். அதாவது ஜஸ்ட் மோல்டட் கிராப் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நண்டுகளை நாங்கள் எடுத்துட்டு வந்து அதை 35 to 45 நாட்கள் எங்களோட ஆய்வகத்தில் வச்சு அதுக்கு உணவு கொடுத்து அதோடைய ஓடு பகுதி கடினமாகிறது வரைக்கும் ஹார்ட் கிராப் அந்த ஸ்டேஜுக்கு ஆக்கி அதை வந்து திருப்பி நம்ம விற்பனை செய்யும் போது ஒரு கிலோக்கு 1500 ரூபாய் அளவுக்கு நம்மளால லாபம் ஈட்ட முடியும். இதை வந்து நாங்க மீனவ பெண்களுக்கெல்லாம் அந்த கிராமங்கள்ல சொல்லி கொடுத்து இப்ப நிறைய பேர் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போக இதுல குறிப்பிட்டு சொல்ல என்ன ஒண்ணு சொல்ல அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம எண்ணூர் பகுதியிலிருந்து புலிக்கட்டு பகுதி வரைக்கும் இந்த சாரு மசில் காக்கா ஆளி அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டு ஆளிகள் வந்து படர்ந்து காணப்படுது. அதை எப்படி அழிக்கிறது அப்படின்னு கவர்மெண்ட் பல வழியில வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க ஒரு அட்டம்ப்டுக்காக அந்த காக்கா ஆளிகளை இந்த களி நண்டுகளுக்கு கொடுத்து அந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டதுல ஒரு 5 நாட்களுக்கு அப்புறம் இந்த களி நண்டுகள் அந்த காக்கா ஆளிகளை உட்கொள்ள ஆரம்பித்தது. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த காக்கா ஆளிகளை எராடிகேட் பண்றதுக்கு இந்த மட்கிராப் ஃபேட்டனிங்க்கு அதை உணவா கொடுக்கறது ஒரு வழி அப்படிங்கிறது நாங்க இதுல தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியா இந்த பழவேற்காடு சென்டர்ல பாத்தீங்கன்னா கரிமீன், அதாவது பேர்ல் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளால அதை கரிமீன் சொல்லுவாங்க. புலிக்கட்டில் அந்த கரிமீன் வந்து அதிகமாக கிடைக்கும். அது வந்து உவர் நீர்ல வளரக்கூடிய ஒரு மீன், திலேப்பியா வகையை சார்ந்தது. ஆனால் திலேப்பியாவை விட அதிக சுவை நிறைந்தது. இந்த மீனை நன்னீர்லயும் நம்ம வளர்க்க முடியும். ஸோ இந்த பர்டிகுலர் பேர்ல் ஸ்பாட் அப்படிங்கிற மீன் எங்க பழவேற்காடு சென்டர்ல இனப்பெருக்கம் பண்ணப்பட்டு குஞ்சுகள் எப்போ நீங்க போனாலும் அங்க வாங்கிக்கலாம். அது வந்து எங்க இதுல உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. இதையும் நான் சொல்லணும் சார். இது போக மாதவரம் கேம்பஸ்ல என்ன ஆராய்ச்சி அப்படின்னா, அங்க முக்கியமா 2 ஆராய்ச்சி சொல்ல முடியும். ஒன்னு வந்து விரால் மீன் வளர்ப்பு. இந்த விரால் மீன் இனப்பெருக்கமும் பண்றோம், அது போக குஞ்சு அளவுக்கு வளர்த்து அதை வந்து விற்பனையும் செய்யறோம். விரால் இனப்பெருக்கம் வந்து எங்களுடைய மாதவரம் சென்டர்ல நல்லபடியா அழகான ஒரு இனப்பெருக்கம் நடந்துட்டு இருக்கிறனால அந்த சென்டர் வந்து ஒரு இறால் மீன் வளர்ப்புக்குன்னு ஒரு ஊக்கமான ஒரு சென்டர். மேலும் மேலும் பல ஆராய்ச்சிகள் அதுல செய்ய முடியும்.
என்ன பட்டக்கா, பொன்னேரி DR.M.G.R.மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பணிகள் பற்றி கல்லூரியின் முதல்வர் முனைவர் R.ஜெயஷகிலா அவங்க சொன்னத கேட்டீங்களா? இப்போ உங்க தயக்கம் தெளிஞ்சிருக்கணுமே.
தயக்கம்லாம் போயே போச்சு பானு. இந்த கல்லூரியோட செயல்பாடுகளை பத்தி இவங்க சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ சலுகையும் வாய்ப்பும் இருக்கிற இடத்துல தான் என் பையனை நான் சேர்க்க போறேன். அவன் இங்கத்தான் படிக்கணும்.
அக்கா, முதல்ல உங்க பையன்கிட்ட அவனோட விருப்பத்தை கேட்டுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா பானு, எவ்வளவு சிறப்புகள் இருக்கிற கல்லூரியில சேர அவன் கண்டிப்பா ஒத்துப்பான். எதிர்காலத்துல அவன் பெரிய ஆராய்ச்சியாளரா வருவான். நீ வேணா பாரேன்.
ரொம்ப சந்தோஷம்க்கா, பார்த்து போயிட்டு வாங்கண்ணா.
இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள். மானாவாரி பகுதி மேம்பாட்டு திட்டம். மானாவாரி பகுதிகளில் நிலையான வளர்ச்சியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு மானாவாரி பகுதி மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டது. ஒருங்கிணைந்த விவசாய முறைகள் மற்றும் நிலையான நடைமுறைகள் மூலம் உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் மற்றும் காலநிலை மாறுபாட்டுடன் தொடர்புடைய அபாயங்களை குறைப்பதில் கவனம் செலுத்துகிறது. மானாவாரி பகுதி மேம்பாட்டு திட்டத்தில் ஒருங்கிணைந்த விவசாய முறை பின்பற்றப்படுகிறது. ஒருங்கிணைந்த பண்ணையானது தோட்டக்கலை, கால்நடை வளர்ப்பு, மீன்பிடிப்பு, வேளாண் காடுகள் மற்றும் தேனீ வளர்ப்பு போன்ற பல்வேறு விவசாய நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கிறது. இந்த அணுகுமுறை விவசாய வருமானத்தை அதிகரிக்கிறது, வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துகிறது மற்றும் வருமான ஆதாரங்களை பல்வகைப்படுத்துவதன் மூலம் பாதகமான வானிலை தாக்கங்களினால் ஏற்படும் நிதி இழப்பை தடுக்கிறது. இயற்கை வள பாதுகாப்பிற்கான இடம் சார்ந்த அணுகுமுறைகளை மேற்கொள்வது, ஒருங்கிணைந்த விவசாய முறைகளை ஊக்குவிப்பது, மண் மற்றும் ஈரப்பதத்தை பாதுகாப்பதன் மூலம் வளங்களை பாதுகாப்பது, காலநிலை மாற்றத்தை சமாளிக்க மானாவாரி தொழில்நுட்பத்தில் திறன் மேம்பாடு ஏற்படுத்துவது போன்றவை இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்களாகும். இந்த திட்டம் ஒருங்கிணைந்த விவசாய முறைகளை பின்பற்றுவதற்கு நிதியுதவி வழங்குகிறது. மேலும் ஒருங்கிணைப்பு மற்றும் உள்ளூர் பங்கேற்பிற்கான கூட்டு அணுகுமுறைகளை ஊக்குவிக்கிறது. மாநில அளவிலான அனுமதி குழுவால் சரிபார்க்கப்பட்ட முன்மொழிவு சமர்ப்பிப்பு செயல்முறை மற்றும் மதிப்பாய்வு மூலம் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. மண் பரிசோதனை அடிப்படையிலான ஊட்டச்சத்து மேலாண்மை வளங்களை பாதுகாத்தல் மற்றும் உள்நாட்டு விதைகளின் பயன்பாடு உள்ளிட்ட நிலையான விவசாய நடைமுறைகளை இந்த திட்டம் வலியுறுத்துகிறது. பாதகமான காலநிலையின் தாக்கத்தை குறைப்பதற்கான பயிர் தேர்வு விவசாய காலநிலை நிலைமைகளால் வழிநடத்தப்படுகிறது. இத்திட்டமானது நிலைத்திறன் மற்றும் காலநிலை அளவுகளுக்கு ஏற்ப வேலைத்திட்ட தலையீடுகளை ஏற்றுக்கொள்கிறது. இது மழை சார்ந்த தொழில்நுட்பங்களை பரப்புகிறது மற்றும் மேம்படுத்துகிறது. குறிப்பாக பின்தங்கிய பகுதிகளில் அதிக அணுகலை உறுதி செய்கிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க அனைத்து விவசாயிகளும் தகுதியுடையவர்கள். விண்ணப்பிப்பதற்கு தேவையான அத்தியாவசிய ஆவணங்களில் ஆதார் எண், நில ஆவணங்கள், வங்கி விவரங்கள், அடையாள மற்றும் திட்ட ஆவண நோக்கங்களுக்கான புகைப்படங்கள் ஆகியவை அடங்கும்.
மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், வழிந்தோடும் நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். வேரை 3 மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். வேரை 3 மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, புல்டோசர் இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. முழு நீள மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை, தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை, தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்க வெட்டி வேர் தடுப்பு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.